Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. அதான் ஒன்ஸ் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படி உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவும் எப்படி வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச வந்து ஒரு டீட்டெயிலான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. ஏன்னா ஆப் லிங்க் வந்து வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு பாருங்கள். லிங்க் கிளிக் பண்ணி பேஜ் ஃபைண்ட் பண்ணிட்டு ஃபாலோ வந்து பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து எடிட் பண்ணுறதுக்கான ஆப்க்கான லிங்க் ஃபாலோ பட்டன் மேலே இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆப் இன்ஸ்டால் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துருந்தே இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் நோட்டீஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேரக்ட் லிங்காக இருக்காது. வீடியோவில் வந்து கியூஆர் கோடு வந்து ஷோ ஆகும். அந்த கியூஆர் கோடு எப்படி ஃபைண்ட் பண்ணால் இப்படி வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ண சொல்லிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் ஒரு வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ வந்து செக் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு ஓப்பன் வந்து பண்ணேன். கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே ஒரு குரூப்க்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே வந்தீங்கன்னா சம் லேயர்ஸ்லாம் வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். இந்த லேயர் எப்படி உங்கள் பிக்கு வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு நான் வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு நீங்கள் எடிட் பண்ண போகிற பிக்கு வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணணும். நம்ம பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறது யூஸ் பண்ண போகிற ஆப் பார்த்தா இங்கே இருக்கு பாருங்கள், ஃபோ ஃபோட்டோ ரூம்னு சொல்லிட்டு ஒரு ஆப். இந்த ஆப் யூஸ் பண்ணி நம்ம வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ண போகிறோம். இந்த ஆப்க்கான லிங்க் ப்ளே ஸ்டோரில் இருக்கு பாருங்கள். சரி, லிங்க்ன்ற ப்ளே ஸ்டோரில் ஆப்க்கான லிங்க் வந்து ஆப்க்கான வந்து இது வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ஃபோட்டோ ரூம் சர்ச் பண்ணுங்கள். ஆப் வந்து கிடைக்கும். ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணால் ஆப்போட உள்ள பேஜ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இருங்க, நம்ம வந்து எப்படி பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் சாரி ஒரு ப்ளூ கலராக ப்ளஸ் ஆகிருக்கும் பாருங்கள். ஒரு ப்ளூ கலர் ப்ளஸ் ஆகிருக்கும். கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துனே கேலரி வந்து போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்காக இருந்தால் அது வந்து டேட்டா பேக்ரவுண்ட் ரிமூவ் வந்து எடுத்து ப்ளஸ் ஆகி செலக்ட் பண்ணிட்டு கேலரி வந்து போயிட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து ஸ்டோர் பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிவிட்டு அங்கே நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் வந்து பண்ண போகிறீங்களா, அந்த பிக்கை செலக்ட் பண்ணிட்டு விட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து பேக்ரவுண்டை வந்து ரிமூவ் பண்ண வந்து ஸ்டார்ட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி எடுத்துரும். நெக்ஸ்ட் கீழே பாருங்கள், பேக்ரவுண்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு எரசர் வந்து கிளிக் பண்ணால் பேக்ரவுண்ட் வந்து எரசர் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே இங்கே அப்லோட் பட்டன் வந்து கிளிக் வந்து கொடுத்துட்டு இங்கே பார்த்தா சேவ் டு கேலரி கிளிக் பண்ணினா கேலரியில் வந்து சேவ் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஆப் வந்து ஒன்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து ஒன்ஸ் ஓப்பன் வந்து பண்ணிட்டு ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் வந்து கொடுத்த உடனே இங்கே கீழே பாருங்கள், இங்கே ஸ்டார்டிங் வந்துட்டு இங்கேருந்து எதுவும் கிடையாது. இங்கே வந்துருங்க ஒன் is to ten வந்து வந்துருங்க. வந்துட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? வந்துட்டு ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். போயிட்டு எந்த ஃபோல்டர் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் இருக்கு பாருங்கள். மேலே இந்த ஏரா கிளிக் பண்ணால் ஃபோல்டர் வந்து ஷோ ஆகும். அதில் பார்த்தா ஃபோட்டோ ரூம்ன்ற ஃபோல்டர் வந்து இருக்கும். அதில் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்கை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் ஸ்டார் ஒரு ப்ளஸ் ஆகும் கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பிக்கை வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த ஏரா செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. ஒன்ஸ் பிக் வந்து எக்ஸஸாக இருந்துச்சுன்னா தேர்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துன்னு வாங்க. அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துன்னு வாங்க. கரெக்டாக கொஞ்சம் டவுனில் இருக்கும். கரெக்டாக வந்து வேறு லேயரை மூவ் பண்ணாமல் கரெக்டாக இந்த லேயர் மட்டும் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜுக்கான ஒரு லேயர் வந்துருக்கும் பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு லேயர் கேப்பில் கிளிக் வந்து கொடுத்துட்டு ஃபோர்த்தாக இருக்க காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைம் மேலே இப்போ நியூ ஆட் பண்ணல அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் கேப்பில் போயிட்டு கீழே பாருங்கள் பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு எண்டில் ஒரு ஏரோ வந்து ஏரோ வந்து கிளிக் வந்து கொடுங்க. அப்புறம் அந்த ஏரோ கிளிக் வந்து கொடுத்து நம்ம ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து ஒயிட்டில் கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா இது மாதிரி வந்து லேயர் வந்து இமேஜ் வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே இருக்க ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு கேமரா விசிபிள் வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த ஆல்ரெடி இருக்கிற இமேஜுக்கான கண்ணை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் டூ ஃபிங்கர் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜூம் வந்து பண்ணிக்கலாம். இல்லைனா கீழே பாருங்கள் move and transfer option click வந்து பண்ணிவிட்டு தேர்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜூம் பண்ணால் நல்லா உங்களுக்கு வந்து ஜூம் வந்து ஆகும். ஓகேங்களா? கரெக்டாக வந்து அலைன் பண்ணி ஜூம் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? கரெக்டாக ஜூம் பண்ணி செட் பண்ணிட்டு இது மாதிரி வந்து செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து இங்கெல்லாம் பிக் ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்து இமேஜ் மட்டும் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இங்கே சொன்னால ஒரு மெத்தடை நான் சொன்ன சேம் மெத்தட் வந்து ஃபாலோ வந்து பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா டைம்லையும் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிட்டீங்கன்னா எடிட்டிங் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிட்டீங்க. ஓகே, எடிட் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணி முடிச்சோடனே ஒன்ஸ் வந்து பேக் வந்துட்டு மேலே பாருங்கள் இந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைடு ஏறாக்கான பட்டன் கிளிக் வந்து கொடுத்துட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சோன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா லைக் வந்து போட்டுங்க. அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா.